அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு முதல் பாடம் எண்கள் பயிற்சி 1.1ல் 10ல் முதல் கணக்கு. இந்த 5 விகிதமுறு எண்களை ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. சரி, இது ரொம்ப ரொம்ப ஈஸி. நமக்கு இதுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது என்னென்னா, இந்த பகுதியில் இருக்கிற எண்களுக்கு நம்ம மீசிமா கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். நமக்கு மீசிமா கண்டுபிடிக்க தெரிஞ்சிருக்கணும். தெரியலனாலும் பிரச்சனை கிடையாது, நான் எளிமையாக சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னால் பகுதியில் எந்த எண்ணுக்கும் வந்து மைனஸ் வரக்கூடாது. நம்ம விகிதமுறு எண்கள் விதிப்படி பகுதியில் இருக்கிற எண்களுக்கு மைனஸ் வரக்கூடாது. சப்போஸ் மைனஸ் வந்தால் நம்ம என்ன பண்ணணும், அதை மேலே கொண்டு போய்க்கணும். இப்போ இந்த எண்ணுக்கு -9, இதுக்கு வந்து மைனஸ் இருக்குது. இப்போ இதை நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த மைனஸ் மேலே கொண்டு போயிட்டோம்னா என்ன ஆகிடும், இங்கே ஏற்கனவே -7 இருக்குது, அது வந்து +7ஆக மாறிடும். இப்போ இங்கேயும் ப்ளஸ் ஆகிடும். சரியா? இப்போ இந்த எண்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம், மீசிமா கண்டுபிடிக்கலாம். பகுதியில் உள்ள எண்களுக்கு 12, 8, 24, 9, 36 இந்த எண்களோட மீசிமா நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்படி போட்டுக்கணும். இது வந்து 6ஆம் வகுப்பில் இருக்குது. ஈஸி தான். நீங்கள் இப்போ ஏற்கனவே தெரியலனாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த எண்கள் இருக்குல்ல, இந்த எண்கள்லாம் எந்த வாய்ப்பாட்டில் வரும், எந்த ஒரு பொதுவான வாய்ப்பாட்டில் வரும்? 12 வந்து 3ஆம் வாய்ப்பாட்டில் வரும், 2ஆம் வாய்ப்பாட்டில் வரும், 4ஆம் வாய்ப்பாட்டில் வரும். இது 2ஆம் வாய்ப்பாட்டில் வரும், 4ஆம் வாய்ப்பாட்டில் வரும். இது 2ஆம் வாய்ப்பாட்டில் வரும், 3ஆம் வாய்ப்பாட்டில் வரும், 4ஆம் வாய்ப்பாட்டில் வரும். இது 3ஆம் வாய்ப்பாட்டில் மட்டும்தான் வரும். இது 2ஆம் வாய்ப்பாட்டில் வரும், 4ஆம் வாய்ப்பாட்டில் வரும் இல்லையா? இப்போ நிறையா பார்த்தா 4ஆம் வாய்ப்பாடு வருது. அப்போ 4ஆம் வாய்ப்பாட்டில் போடலாங்களா? 4ஆம் வாய்ப்பாட்டில் போடுங்க. போட்டிங்கன்னா எத்தனை நாள் 12? 3. பாருங்கள், 3 நாங்க 12. சரியா? இது வந்து 8. எத்தனை நாள் 8? 2 நாள் 8. இது 4ஆம் வாய்ப்பாட்டில் வரும். எத்தனை நாள் 24? 1 நாள் 4, 2 நாள் 8, 3 நாள் 12, 4 நாள் 16, 5 நாள் 20, 6 நாள் 24. 9 வந்து 4ஆம் வாய்ப்பாட்டில் வராது, அதனால் 9 அப்படியே வச்சுக்கிறோம் நம்ம வகுக்காமல். இது 4ஆம் வாய்ப்பாட்டில் வரும். எத்தனை நாள் 36? 5 நாள் 20, 6 நாள் 24, 7 நாள் 28, 8 நாள் 32, 9 நாள் 36. அப்போ இங்கே என்ன வரணும்? 9 வரணும். அப்போ 9 நாள் 36. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம திரும்பி வகுக்கிறோம். இப்போ பாருங்கள், இப்போ அதிகபட்சமாக இதில் இருக்கிற நம்பர் எந்த வாய்ப்பாட்டில் வரும்? இது 3ஆம் வாய்ப்பாட்டில் வரும், இதுவும் 3ஆம் வாய்ப்பாட்டில் வரும், இதுவும் வரும், இதுவும் வரும் இல்லையா? அப்போ அடுத்து என்ன பண்ணலாம், நம்ம 3ஆம் வாய்ப்பாட்டில் வகுக்கலாம். 1 3 3. இது 3ஆம் வாய்ப்பாட்டில் வராது, அதனால் அப்படியே இறக்கிறோம். இது பார்த்திங்கன்னா 2 3 6. அடுத்து 3 3 9, 3 3 9. இந்த மீசிமா கண்டுபிடிச்சிட்டா ஆன்சரே வந்து போச்சு, அவ்வளோதான். இது ஒன்று தான் இதில் வேலையே.
இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இது ரெண்டு ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும், இது ரெண்டு மூணாம் வாய்ப்பாட்டில் வரும். இப்போ மூணாம் வாய்ப்பாட்டில் திருப்பி போடலாம். இது ரெண்டு அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ ஒரு 3 3, ஒரு 3 3. இப்போ இது ரெண்டு ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும். அப்போ எத்தனை அளவு வகுக்கணும் சொல்லுங்கள்? ரெண்டாம் வாய்ப்பாட்டில். இப்போ ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, 1 1. இப்போ இந்த மாதிரி நமக்கு கடைசியில் 1 வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? வகுக்கணும். இப்போ என்ன பண்ணுறோம்? நமக்கு இங்கே கிடைச்சது இல்லையா சைடில் இந்த நம்பர்லாம் நம்ம பெருக்கிக்கணும். அப்போ 4 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்குனா என்ன வரும்? எல்லாத்தையும் லைனாக பெருக்குனா 4 3 12 பெருக்கல் 2 3 6. இப்போ 12 6 எவ்வளோ? பைத்தாறு 60, 11 66, 12 6 72 தான் மீசிமா. புரியுதா பாருங்கள். இவ்வளோ தான் கணக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இருக்கிறதுக்கு அப்படியே ஏறு வரிசையில் இறங்கு வரிசையில் எழுதுறது தான். புரியுதுங்களா? இப்போ ஒரு ஒரு எண்ணாக எடுத்து வைக்க போகிறோம். ஒரு ஒரு விகிதமுறை எண்ணா. ஃபஸ்ட்டு விகிதமுறை எண் என்னது? -5/12. -5/12 ஒரு பெருக்கல் போடணும், ஒரு இப்படி ஒரு கோடு போட்டுக்கணும், இப்படி ஒரு சமக்குறி போட்டுக்கணும். திரும்பி ஒரு பின்ன கோடு போட்டுக்கிட்டு கீழே வந்து நமக்கு என்ன மீசிமா கிடைச்சதோ அதை எழுதிக்கணும். சரியா? இப்போ 12 கூட எதையாவது பெருக்கினா நமக்கு 72 வரணும். அப்போ 12 கூட எதை பெருக்கினா 72 வரும்? பன்னெண்டாம் வாய்ப்பாடு 5 12 60, 6 12 72, அல்லது 12 6 72, பைத்தாறு 60, 11 66, 12 6 72. அப்போ 6 கூட பெருக்குனா தான் 72 வருது. அப்போ கீழே 6 போட்டிங்கன்னா இந்த கோட்டுக்கு மேலேயும் 6 போட்டுக்கணும். சரியா? இப்போ இது இதையும் பெருங்க, 5 6 30. பெருக்கல்ல ஒரு மைனஸ் வந்தால் ஆன்சரில் மைனஸ் வரணும். சரியா? அடுத்த நம்பர் எடுத்து வைங்க. இப்போ -11/8, இதுக்கும் அதே போல் போட்டுக்க வேண்டியது தான். 72 பகுதியில். இப்போ 8 கூட எதை பெருக்குனா 72 வரும்? இங்கே ஏன் 72 போட்டோம்? மீசிமா, எல்லாத்துலேயும் மீசிமாவை பகுதியில் போட்டுக்கிறோம். 8 கூட எதை பெருக்குனா 72 வரும்? 9 8 72. அப்போ கீழே 9 போட்டால் மேலேயும் 9 போடுறோம். 11 9 99. பெருக்கல்ல ஒரு மைனஸ் வந்தால் மைனஸ் ஒரு ஆன்சரில். அடுத்த பின்னத்தை எடுத்து வைங்க. -15/24. இப்போ இது நம்ம என்ன பண்ண போகிறோம்?
24 கூட எதை பெருக்குனா 72 வரும். 24 ஒரு ரெண்டாம் வாய்ப்பாட்டில் பெருக்கி பாருங்கள், மூணாம் வாய்ப்பாட்டில் பெருக்கல் கணக்கு போட்டு பாருங்கள். சரியா? ரெண்டாம் வாய்ப்பாட்டில் பெருக்குனா 2 மடங்கு 2 24ன்னா வரும், 48 ஆகிடும், வரல. அடுத்து மூணால் பெருக்குனிங்கன்னா 3 12க்கு 2, மீதி 1, 2 6 1 7 72 வருது. அப்போ மூணால் பெருக்குனா வருது. சரியா? நீங்கள் இப்போ தெரியலன்னு தனியாக கூட போட்டு பார்த்துங்க. அதே போல் மூணால் பெருக்கணும். பெருக்குனா 3 5 எவ்வளோ? 45. ஒரு மைனஸ் இருக்கிறதால மைனஸ் போட்டுக்கிறோம். அடுத்த பின்னம் மைனஸ் 7/9 பெருக்கல் 72. 9 கூட எதை பெருக்குனா 72 வரும்? நம்ம ஏற்கனவே 9 போட்டிருக்கிறோம். 8 9 72. அப்போ இங்கே என்ன பண்ணணும்? நம்ம 9 இருக்கிறதால 9 கூட 8 பெருக்குனா 9 8 72, இல்லை 8 9 72. அப்போ மேலேயும் இங்கே 8 போட்டால் மேலேயும் 8, 8 56 மைனஸ் 56. புரியுதா? அடுத்து இன்னும் ஒரே ஒரு பின்னம் தான் இருக்குது. 12/36 பெருக்கல் ஈக்குவல் டு பகுதியில் 72. எத்தனை 36 72? 2 மடங்கு ஆகுனா 72 வருது இல்லையா? அப்போ ரெண்டால் பெருக்கணும். அப்போ மேலேயும் 2, அப்போ 2 12 24. இப்போ இதில் வந்து ரெண்டுமே மைனஸ் வர்றதால நம்ம என்ன பண்ணலாம்? இது ரெண்டுத்தையுமே ப்ளஸ் ஆக்கிக்கலாம். சரியா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஏறு வரிசையில் எழுத போகிறோம். இந்த நமக்கு கொடுக்கப்பட்ட விகிதமுறு எண்களை நம்ம இந்த மாதிரி அதுக்கு ஈக்குவலண்ட்டான அதுக்கு சமமான வேறு ஒரு எண்ணாக மாற்றி வச்சுருக்கோம். -5/12 தான் -30/72 மாறி இருக்குது. புரியுதா? இப்போ இதுக்கு சமமான இந்த எண்கள் தான் இந்த எண்ணாக மாறி இருக்குது. நமக்கு வந்து இப்போ இந்த எண்களை பார்த்து நம்ம வந்து எது பெருசு எது சின்னது நம்மளால் சொல்ல முடியும். எப்படின்னா நமக்கு வந்து பகுதியில் 72 வந்துருச்சு எல்லாத்துலேயுமே. அப்போ அது பிரச்சனை கிடையாது. இப்போ மேலே இருக்கிற எண்களை பார்த்து நம்ம எது பெருசு எது சின்னதுன்னு சொல்லிடலாம். மேலே என்னென்ன நம்பர் இருக்குது? -30, -99, -45, +56, +24 இது இருக்குது. இப்போ இதில் எது இருக்கிறதுல ஏறு வரிசைன்னா மொதல் எதை எழுதணும்? சின்ன நம்பர் தான் எழுதணும். அப்போ இருக்கிறதுல எது சின்னது? மைனஸில் எது பெருசாக இருக்கோ அதான் சின்னது. அப்போ எது பெருசு பாருங்கள், -99 தான் மொதல் வரணும். அதுதான் இருக்கிறதுலே சின்ன நம்பர். அடுத்து இது ரெண்டாவதாக வரணும். அடுத்து மூணாவதாக வர வேண்டியது எது? இது. அடுத்து ப்ளஸில் இருக்கிறதுல சின்னது வந்து இது, இது 4, இது 5. சரியா? இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்? நம்ம 1 2 போட்டிருக்கோம் இல்லையா, அது பிரகாரம் எழுத போகிறோம். ஏறு வரிசையில். ஏறு வரிசையில் ஏறு வரிசையில் வந்து இப்போ நம்ம கண்டுபிடிச்சல அதை எழுத போகிறோம். இது -99/72, அடுத்து -45/72, மூணாவதாக -30/72, நாலாவதாக 24/72, அஞ்சாவதாக 56/72. இதான் இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்ல புதுசாக கண்டுபிடிச்ச எண்களோட ஏறுவரிசை. இப்போ இதை நம்ம கேள்வியில் கேட்டிருக்கிற எண்களோட ஏறுவரிசை என்னாகும்? இப்போ -99/72 இருக்கு இல்லையா? -99/72 அது வந்து எந்த எண்? -11/8. அப்போ -11/8 முதல்ல வரணும். அடுத்து -45/72, அப்போ அது வந்து எந்த எண்? -15/24. மூணாவது வந்து -5/12, நாலாவது வந்து -12/36, ஐந்தாவது வந்து -7/-9. புரியுதா பாருங்கள். அடுத்து இறங்கு வரிசை. இதை அப்படியே தலைகீழே எழுதிக்க வேண்டியதுதான் நீங்கள். -7/9, கமா 12/36, கமா 5/12, கமா 15 -15/24, கமா -11/8. புரியுதா பாருங்கள், ஈஸியாக. இதே போல் அடுத்த கணக்கு போடலாமா? ரெண்டாவது கணக்கு போடலாமா?